ட்ரூஸ் மக்கள் யார்? சிரியா, Lebanon, இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்றுகளில் வாழும் அரபு மொழி பேசும் இன மத சிறுபான்மையினர்தான் ட்ரூஸ் மக்கள். இவர்கள் ஷியா இஸ்லாமின் ஒரு பிரிவாக இருக்கும் தனித்துவமான ட்ரூஸ் மத நம்பிக்கையை பின்பற்றுகின்றனர். உலகளவில் சுமார் 10 லட்சம் ட்ரூஸ் மக்கள் உள்ளனர். இவர்களில் பாதி பேர் சிரியாவில் வாழ, 1.5 லட்சம் பேர் இஸ்ரேல் மற்றும் கோலன் குன்றுகளில் வசிக்கிறார்கள். இஸ்ரேலில் ட்ரூஸ் மக்கள் இராணுவ சேவையில் பங்கேற்பதால் இஸ்ரேல் அரசுக்கு விசுவாசமானவர்கள் என்ற வகையில் பார்க்கப்படுகின்றனர். ஆனால் சிரியாவில் தொடர்ந்து நடந்து வரும் உள்நாட்டு போரின் போது ட்ரூஸ் மக்கள் தங்களது சொந்த படைகளை இயக்கியுள்ளனர். அரசு படைகளால் தாக்கப்பட்ட சம்பவங்கள் டமாஸ்கஸின் மீது நம்பிக்கையின்மையை அதிகரித்துள்ளன. இஸ்ரேல் சிரியாவின் சிறுபான்மையினருடன் தொடர்பு ஏற்படுத்த முயற்சித்து வந்தாலும் சில ட்ரூஸ் தலைவர்கள் அதை மத பிரிவினைகளை தூண்டும் முயற்சியாகவே பார்க்கிறார்கள். 2024இல் சிரியா முழுவதும் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களில் டமாஸ்கஸ், ஸ்வெய்தா போன்ற பகுதிகளில் இராணுவ தலைமையகங்கள் உள்ளிட்ட முக்கிய இடங்கள் தாக்கப்பட்டன.